ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. டே 1 க்ரூஸ்க்கு வந்து ரெடி ஆயாச்சு. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து செக் அவுட் பண்ணிட்டுங்க க்ரூஸ்க்கு வந்து கிளம்பிட்டோம் போர்ட்டுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ஆல்ரெடி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஸ்லீப் இன் ஹோட்டலில். காலைல பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8:45 மேலே தான் போனோம். போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபுட்டெல்லாம் காலி ஆயிடுச்சுங்க. சரி இருக்கிறத சாப்பிட்டுக்கலான்ட்டு ஸ்க்ராம்பிள்டு எக்கும் சாசேஜுங்க, அதுக்கப்புறம் வாஃபுலுமே இருந்தது. அப்புறம் கொஞ்சமாக ஆப்பிள் ஜூஸ் எடுத்துகிட்டு ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. நான் போகும்போது கரெக்டாக ஒரே ஒரு ஆரஞ்சு மட்டும்தாங்க இருந்தது. சரின்ட்டு அப்புறம் ஆரஞ்சுமே எடுத்துக்கிட்டுங்க. சீரியல்லாம் வந்து அதையுமே பால் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்து எடுக்க எடுக்கவே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 7 o'clockலேருந்தே பிரேக்ஃபாஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது ஆல்மோஸ்ட் முடிகிற டைம் ஆனதுனால நாங்கள் லேட்டாக போயிட்டோம், அதுதான் பிரச்சனையாயிடுச்சு. ஸோ சாப்பிட்டுங்க 11:30க்கு தான் செக் அவுட் டைமு. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்டிங் வந்துங்க ஒரு 1 o'clock 12:30க்கு மேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறேன்னு சொல்லி தான் போட்டிருந்தாங்க. நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம்னா ஹோட்டல்லேருந்து போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் ட்ரைவுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு 11:30க்கே கிளம்பிடலாம், போனோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது கேபு தாங்க புக் பண்ணியிருந்தோம், ஊபர் தான் புக் பண்ணியிருந்தோம். 8.9 மைல் வந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸு. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா $20 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. போர்ட்டுக்கு வந்து போகும்போதே பயங்கர எக்ஸைட்டடாக தாங்க இருந்தோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி க்ரூஸ் தாங்க புக் பண்ணியிருந்தோம். எம்எஸ்சி க்ரூஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 நைட்ஸு 5 டேஸுங்க. ஃபஸ்ட்டு டே 1 வந்து பார்த்திங்கன்னா மயாமிலேருந்து ஷிப்பு வந்து எடுப்பாங்க, க்ரூஸில் வந்து எடுப்பாங்க. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா பஹாமாஸ் போவாங்க. அந்த காலையில் போய் பஹாமாஸில் விட்டாங்க அப்படின்னா ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும் நம்ம பஹாமாஸில் ஃபுல்லாக சுற்றிட்டு எகெயின் வந்து ஷிப்புக்கு வந்துடணுங்க. Third day and fourth day வந்து பார்த்திங்கன்னா ஓசோன் கே அப்படிங்கிற ஒரு ஐலாண்டில் தான் விடுறாங்க. ஃபிஃப்த் டே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்த் டே நைட்டே கிளம்பி அடுத்த நாள் வந்து மயாமியில் வந்து பார்த்திங்கன்னா காலைல ஒரு 7 to 8 மணிக்கெலாம் லேண்ட் ஆகிடும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் பிளானுங்க. போகும்போது தான் வந்து என்னென்ன எப்படி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியுங்க. இங்கே மயாமி ஏர்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா க்ரூஸுமே பக்கத்து பக்கத்தில் தாங்க இருக்குது, எல்லா கம்பெனிஸுமே. ஸோ ஒரு ஒரு க்ரூஸுமே பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக தாங்க இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எம்எஸ்சி க்ரூஸ்க்கு வந்து அந்த கேப் ட்ராப் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த ட்ராப்பிங் பாயிண்டில் இறங்கும் போதே நம்ம செக்இன் லக்கேஜ் எல்லாமே அங்கேயே ட்ராப் பண்ணிடுறாங்க. நம்ம உள்ளே வந்து நம்ம போய் செக்இன் பண்ணுறதுக்கு முன்னாடியேங்க ஃபஸ்ட்டு வந்து பேக்கேஜை வந்து ட்ராப் பண்ணிடுறாங்க. சைடில் வந்து நிறைய பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க, நம்ம யார்கிட்ட வேணால் கொடுத்துக்கலாம் போல இருக்குங்க. அவங்க வந்து ஸ்கேன் பண்ணுறாங்க நம்மளோட புக்கிங் நம்பரை. புக்கிங் நம்பர் ஸ்கேன் பண்ணிட்டுங்க அதுலேருந்து டேக் எடுத்துட்டு நம்ம எத்தனை லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த லக்கேஜ்க்கு வந்து அந்த டேக் போட்டுட்டுங்க அவங்க எடுத்து வச்சுக்கிறாங்க. நேராக வந்து நம்ம எந்த ரூம் புக் பண்ணியிருக்கிறோமோ அந்த ரூமுக்கு வந்து நீட்டாக டெலிவரி பண்ணிடுறாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்துட்டுங்க டிப்ஸ் வந்து நமக்கு விருப்பப்பட்ட காசு கொடுக்கலாங்க. $5 $10 அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே வந்தோங்க. உள்ளே வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா செக்இன் தாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பாஸ்போர்ட்லாம் எடுத்துக்கணும். நம்ம இந்தியன் அவங்க வந்து போகும்போதே கேட்குறாங்க, நீங்கள் இந்தியாவா யூஎஸ்ஆ எந்த சிட்டிசன்னு கேட்குறாங்க.
சொன்னதுக்கப்புறம் இப்போ இந்தியானா அதுக்கு வந்து தனி லைனே வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து கொஞ்சம் க்யூ கம்மியாக தாங்க இருந்தது. டாக்குமெண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வேலிடாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணிட்டு தாங்க உள்ளே விடுறாங்க. அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் போகும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இல்லைங்க. யூஸ்வலாக வந்து எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமே வெளில எடுத்து வைக்க சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து எதுவுமே எடுத்து வைக்கலைங்க. ஃபோன் மட்டும் தான் எடுத்து வச்சோம். வாட்செல்லாம் வந்து கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தண்ணி பாட்டில் எம்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டுங்க. உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ரெஃப்ரெஷிங்க்கு அங்கங்கே ட்ரிங்க் நிறைய வச்சுருந்தாங்க. அங்கே உள்ளே என்ட்ரு ஆகும்போதேங்க ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. நம்ம வந்து க்ரூஸ்குள்ளே போயிட்டோம்னாவே வளைச்சி வளைச்சி திரும்புகிற பக்கம்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எடுப்பாங்க போல இருக்குதுங்க. ஸோ அங்கேயுமே வந்து நிறைய வந்து ஃபேமிலி ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு எகெயின் வந்து இன்னொரு ஸ்கேன் இருந்ததுங்க. நம்மளோட டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலி ஷிப்புக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் க்ரூஸ் போனதே இல்லைங்க. இதுதான் ஃபஸ்ட் டைமுங்களா. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருந்தது. நல்லா இருந்ததுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்களாமா. நம்ம ஒய்ஃபை வேணும் அப்படின்னா நம்ம இன்டர்நெட் பேக்கேஜ் மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டால் ஒய்ஃபை இருக்குங்களாமா. ஸோ அங்கே இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹாட்ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி ஹாட்ஸ்பாட் போட்டுக்கோங்க. ஸோ அந்த ஹாட்ஸ்பாட் வந்து அந்த எம்எஸ்சி க்ரூஸுங்கிற ஆப்புக்கு மட்டும்தான் வந்து வேலை செய்யும், வேறு எதுக்குமே வேலை செய்யாதுன்னாங்க. ஸோ அட்லீஸ்ட் அது வேலை செஞ்சால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் போட்டுக்கிட்டோங்க. ஏன்னா நாங்கள் உள்ளே வந்து அந்த ஷிப்புக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே 7th floor தாங்க என்ட்ரானோம். 8th ஃப்ளோரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அசம்பிளி ஸ்டேஷனை வச்சுருந்தாங்க. அசம்பிளி ஸ்டேஷனுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சேஃப்டி ட்ரில்லாம் இருக்குது இல்லைங்களா. ஸோ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற எல்லாமே இருந்ததுங்க. ஸோ அது கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்களாமா. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எய்தர் நீங்கள் வந்து இங்கே அசம்பிளி ஸ்டேஷனில் வந்து பாருங்கள், இல்லை அப்படின்னா நம்ம ரூம் போயிடுவோம் இல்லைங்களா, ரூம்லேயே வந்து அந்த வீடியோஸ் இருக்குங்களாமா. அந்த வீடியோஸை பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளோட கார்டே ஆக்டிவேட் ஆகுங்களாமா. அந்த ரூம் கார்டு இருக்குது இல்லைங்களா, இல்லைன்னா ஆக்டிவேட் ஆகாதுங்களாமா. ஸோ எல்லாருமே கம்பல்சரி அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா ரூமுக்கு வந்தே பார்த்துக்கிட்டோங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த 8th ஃப்ளோர்லிங்க உள்ளே என்ட்ராகும்போதே அங்கே ஒரு மினி கெசினோஸ் இருந்ததுங்க. ஏகப்பட்ட கேம்ஸ் இருந்தது. ஸோ ஒரு ஒரு ஃப்ளோருமே ஒன்று ஒன்று இருந்ததுங்க. லிஃப்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அட்வான்ஸ்டு தான். நம்ம என்ன ஃப்ளோர் கிளிக் பண்ணுறோமோ அந்த ஃப்ளோர் வந்துங்க எவ்வளோ மினிட்ஸில் எந்த லிஃப்ட் வரப்போகுதுங்கிற முதல் கொண்டு வந்துடுதுங்க. நாங்கள் ஷிப்புக்கு என்ட்ரான டைம் வந்து பார்த்திங்கன்னா 1 மணிக்குங்க. ஷிப்பு எடுக்கிறது வந்து சாயங்காலம் 5 மணிக்கு தாங்க எடுக்கிறாங்க. ஸோ நாங்கள் 12:30 வாக்கிலேயே வந்து வந்துட்டோம். எல்லா ப்ராசஸையும் முடிச்சுட்டு வரத்துக்கு 1 மணி ஆயிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. ஸோ நாங்கள் 7th floor தான் போயிருந்தோம் இல்லைங்களா. ரூம் வந்து நமக்கு 2:30க்கு தான் ரெடி ஆகுங்களாமா. லஞ்ச் வந்துங்க 11:30லேருந்தே ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னாங்க. லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா 16th ஃப்ளோரில் இருக்குதுங்க. சரி முதல்ல போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ரூமுக்கு வந்துக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து லக்கேஜுமே எதுவுமே இல்லைங்க. வெறும் ஷோல்டர் பேக் மட்டும் தான் இருந்தது. எல்லாமே கீழே ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டோம் இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா, நேராக வந்து 16th floor போயிட்டேங்க. அங்கே போய் பார்த்தா 16th ஃப்ளோர்லிங்க ஒரு சாப்பாட்டு கடலை தாங்க இருந்தது. அவ்வளோ வெரைட்டிஸுங்க. அந்த 16th floor ஃபுல்லாகவே வந்து சாப்பாடு மட்டும்தான் இருந்தது. ஏன்னா ஹோல் ஷிப்பில் இருக்கிற மக்கள் ஃபுல்லாகவே அங்கே தான் வருவாங்க போல இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மார்க்கெட் பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸுங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. அவ்வளோ வெரைட்டிஸ் இருந்தது. ஈவன் இந்தியன் ஃபுட்டெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. சாதம், உப்பு பருப்பு, அப்பளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், சுண்டல் குழம்பு, பொட்டேட்டோ பீஸ் பொரியல்னு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. மெடிடேரியன் ஃபுட் இருந்ததுங்க, இத்தாலியன் ஃபுட் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீகன் ஃபுட்டுமே இருந்ததுங்க. அப்புறம் ஃபுல்லாக வந்து அந்த ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுங்கிற மாதிரி ஃபுல்லாக அந்த ஆர்கானிக்காக வந்து நிறைய ஸ்பினாச்சு, சாலட் வெரைட்டிஸுமே வச்சுருந்தாங்க. ஸோ நல்லா இருந்ததுங்க. ஃபுட்டு வந்து குறையே சொல்ல முடியாது. திகட்ட திகட்ட அவ்வளோ ஃபுட்டு இருந்ததுங்க. அது இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வெரைட்டியுமே ஏகப்பட்டது இருந்ததுங்க. கண்டிப்பாக டெசர்ட்டை சொல்லியே ஆகணும். டெசர்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-12 வெரைட்டிஸ்க்கு மேலே வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ எங்களுக்கு வந்து 11 o'clockலேருந்து நைட்டு வந்து 2 o'clock வரைக்குமே வந்து ஃபுட்டு வந்து எந்நேரம் போனாலுமே அவைலபிளாக இருக்குங்களாமா. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாங்க, கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கவுண்டரை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறாங்க. பட் எப்போ போனாலும் வந்து திகட்ட திகட்ட சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க. அவ்வளோ இருந்தது தான். ஃபுட்டு மெனுவுமே வந்து பார்த்திங்கன்னாங்க ஒரு ஒரு டைமும் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ மதியம் வந்து லஞ்சுக்கு வைக்கிற மெனு வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு வந்து நிறையவே மாற்றிடுறாங்க. டெசர்ட்லாங்க மதியம் வச்சதுக்கும் நைட்டுக்கு வச்சதுக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக வேறங்க. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நான் வந்து மதியம் லஞ்சுக்கு என்ன எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா 2 வகையான சாலடுங்க, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, திலாப்பியா வந்து கொஞ்சம் மசால் போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஆல்ஃப்ரெடோ சாஸ் பாஸ்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேக்கனுங்க. ஸோ எல்லா வெரைட்டிஸுமே கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்திருந்தேன். எனக்கு யூஸ்வலாக வெளியில் போகும்போதெல்லாங்க எனக்கு சாலட் சாப்பிட ரொம்ப பிடிக்குங்க. சாலட் ஆகட்டும் ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும். சரின்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டுங்க ரூமுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1:40 கிட்ட ஆயிடுச்சு. சரி ரூமுக்கு போய் பார்க்கலாம், இன்கேஸ் டோர் ஓப்பனாக இருந்தால் நம்ம உள்ளே போய்க்கலாம், இல்லைன்னா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு தான் போனோம் ரூமுக்கு. நம்ம உள்ளே வந்துங்க நாங்கள் 13th floor தான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். நம்ம வந்து க்ரூஸ்க்கு புக் பண்ணும்போது என்ன ஃப்ளோரு, எந்த வியூ வேணும், நமக்கு வந்து லெஃப்ட் சைட் வியூ வேணுமா, ரைட் சைட் வியூ வேணுமா, எந்த ஃப்ளோரில் வேணும், அது எல்லாமே வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வேரி ஆகும். இப்போ பால்கனி இருக்க ரூம் புக் பண்ணோம்னா அதுக்கு ஒரு ப்ரைஸுங்க. பால்கனி இல்லாமல் எனக்கு ரூம் வேணும், அந்த வெறும் வியூ மட்டும், அந்த ஓஷோன் வியூ மட்டும் வேணும் அப்படின்னா அந்த விண்டோவில் மட்டும் பார்க்குற மாதிரி இருந்தால் அது ஒரு ப்ரைஸு. எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ப்ரைஸுங்க. அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ப்ரைஸு. சரி நாம்ளே க்ரூஸ்க்கு வந்து மெமரபிளான ட்ரிப்பாக ஏதோ ஒரு டைம் அந்த 2 டைம் மாதிரி தான் போகிறோம். அதனால வந்து பால்கனி இருக்க வியூவே புக் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க போயிட்டோம். ஸோ இங்கே பாருங்களேன், இதில் வந்து ஆட் கேபின், ஈவன் கேபின்னு போட்டிருப்பாங்க. நாங்கள் தங்கியிருக்க ரூம் வந்து பார்த்திங்கன்னா 13-0-30ங்க. ஸோ ஈவன் கேபின்னால ஈவன் வந்து லெஃப்ட்டுக்கு போகிற மாதிரி தான் போட்டிருந்தது. அங்கே போயிட்டு நம்ம ரூம் வந்து கண்டுபிடிச்சிட்டுங்க. லக்கேஜ் இன்னும் வராமல் தான் இருந்தது. ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கொடுக்கும்போதே ஒரு ஃபார்மில் நைட்டு 9 மணிக்குள்ளே உங்களுக்கு லக்கேஜ் வந்து ரிசீவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு 1 மணி நேரம் வெயிட் பண்ணோங்க. அதுக்கப்புறம் லக்கேஜ் வந்துருச்சு. ரூமே 2:30க்கு ரெடி ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நாங்கள் 2க்கெலாம் ரூமுக்கு போயிட்டோங்க. அப்பயே வந்து ரூம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. உள்ளே வந்து போனோடனே அவங்க ஃபஸ்ட்டு அந்த சேஃப்டி ட்ரில் இருக்கு இல்லைங்களா, அந்த வீடியோ தாங்க பார்த்தோம். ஏன்னா அந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா தான் அந்த கார்டு எல்லாமே ஆக்டிவேட் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ட்ரில் வீடியோ பார்த்துட்டுங்க ரூமில் வந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ரூம் வந்து அட்டகாசமாக இருந்ததுங்க. செம்ம சூப்பராக இருந்தது. ஏதோ வந்து ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்குற மாதிரியே தாங்க இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் வந்து மொத்தம் 3 பேருங்க. ஸோ என்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டபுள் பெட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து அந்த சோஃபா வந்து பெட்டாக கன்வெர்ட் பண்ணி அவங்களே வச்சுட்டாங்க. அந்த குஷன்லாம் எடுத்து வச்சுட்டுங்க. நம்ம ரூம்குள்ளே என்ட்ரானோன்னே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரைட் சைடில் வந்துங்க ரெஸ்ட் ரூம் தாங்க இருக்குது. ரெஸ்ட் ரூம் வந்து கரெக்டாக காம்பேக்டாக ஒரு ஆள் உள்ளே போகலாங்க, அந்த அளவுக்கு தான் காம்பேக்டாக இருந்தது. ஷவருமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சின்னதாக தாங்க இருந்தது. பட் எல்லாமே உள்ளே வச்சுருந்தாங்க, வேணுங்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம ரூம்குள்ளே என்ட்ரு ஆகும்போதேங்க கார்டு போட்டோம்னா தான் லைட்டு வந்து ஆன் ஆகும். நம்ம கார்டு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ்லேயே லைட் ஆஃப் ஆகிடுதுங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிங்க. டிவி கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு 2-3 கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ட்ராக் மேலே இருந்ததுங்க. அப்புறம் மினி பாருமே இருந்தது. அது வந்து லாக்டாக இருந்ததுங்க. நம்ம அதுக்கு பே பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஒரு வார்ட்ரோப் மாதிரி இருந்ததுங்க. ஒரு வார்ட்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா ரேக் ரேக்காக நிறையா இருந்தது. கூடவே வந்து சேஃப்டி லாக்கருமே வச்சுருந்தாங்க. இன்னொன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்லாம் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. இதுதாங்க அந்த சோஃபா பெட்டு. தாராளமாக ஒருத்தர் வந்து நல்லா படுத்து தூங்கலாங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் வியூ வந்துங்க, அதுவும் வந்து அந்த ஷிப்பு எடுக்கிற வரைக்கும் கூட நமக்கு தெரியல. ஷிப்பு எடுத்ததுக்கப்புறம் அந்த சவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியோட சத்தம், அந்த தண்ணியோட சத்தத்தை கேட்டுட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. செம்ம சூப்பராக தான் இருந்தது. இங்கே வந்து பால்கனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பக்கத்து ரூமுக்கும் நம்ம ரூமுக்கும் வந்து நடுவில் ஒரு டோர் இருக்குதுங்க. இதே நம்ம வந்து இப்போ ஒரு 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி நம்ம ஒன்றா வரோம் அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து அந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம காமனாகவே வந்து பால்கனியை வந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதுதாங்க எங்கள் ரூம்லேருந்து கீழே இருக்க வியூவு. நாங்கள் 13th ஃப்ளோருன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, ஸோ அதுலேருந்து கீழே இருக்க வியூங்க. செம சூப்பராக தாங்க இருந்தது. எங்களுக்கு வந்து ஈவினிங் 5 o'clock தான் வந்து க்ரூஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய க்ரூஸ் வந்து எங்களை கிராஸ் பண்ணி போயிட்டே இருந்தது. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. ஒரு ஒரு க்ரூஸையும் பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருந்தது.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 டேஸுங்க நமக்கு நெட்வொர்க்கும் இருக்காது. நம்ம பேக்கேஜ் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். இங்கே நெட்வொர்க் இல்லைனாலுமேங்க 5 நாளைக்கு வந்து தாராளமாக சமாளிச்சுக்கலாங்க. இப்போல்லாம் எல்லாரும் எந்நேரமும் ஃபோனும் கையுமா தாங்க இருக்கிறோம். ஒரு 5 நாளைக்கு வந்து ஒரு பிரேக்குன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரிப்பு புக் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போயே வந்து MSC app வந்து ஒன்று டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. ரொம்ப மைன்யூட் மைன்யூட் திங்ஸ்லாம் கூட சொல்லியிருப்பாங்க. ஸ்விம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணுமா, ஃபார்மல் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹேட்டு, சன்ஸ்க்ரீன் லோஷன் எல்லாம் எவ்வளோ எடுத்துகிட்டு வரணும் எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தாவே போதும் என்னென்ன எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து நமக்கு வந்து எல்லாமே ஓப்பன் ஆகுங்க. அங்கே வந்து ஃபுல்லாக பிளாக்டாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு முன்னாடியே ஐட்னரி வந்து டிக்கெட் புக் பண்ணும்போதே கொடுத்துருவாங்க. டே 1, டே 2, டே 3, டே 4ன்னு எல்லா ஐட்னரியுமே கொடுத்துருவாங்க. பட் டே 1, டே 2லாம் ஸ்ப்ளிட் பண்ணி காமிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆப் வந்து நம்ம இங்கே க்ரூஸ்க்குள்ளே வந்ததுக்கப்புறம் தாங்க அது ஃபுல்லாகவே நமக்கு வந்து லிஸ்ட் அவுட் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே 1 இல்லைங்களா? டே 1 வந்து நாங்கள் ஒரு மணிக்கு உள்ளே வந்தோம். ஸோ 2 மணிக்கு என்ன இருக்குது, 3 மணிக்கு என்ன இருக்குது, எந்த ஃப்ளோரில் என்ன ஷோ நடக்குது அப்படிங்கிறது முதல் கொண்டு எல்லாமே டீட்டெயில்டாக கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி க்ரூஸ்க்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு சுற்றி பார்க்கலான்னு தாங்க வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்டர் ஸ்லைட்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் ஸ்லைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக தாங்க இருந்தது. அப்படியே ஷிப்பை விட்டு வெளியில் கொஞ்சம் தூரமாக தள்ளி போய் அந்த வளைஞ்சு வர மாதிரி தான் இருந்தது. கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும் போல் இருக்குதுங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன எங்கெங்கே இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வந்து இதெல்லாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தோங்க. ஸ்விம்மிங் பூல் வந்து பார்த்திங்கன்னா தடுக்கி விட்டா ஸ்விம்மிங் பூல்னு தான் சொல்லணும். கிட்ஸுக்கு தனியாக இருக்குது, அடல்ட்டுக்கு தனியாக இருக்குது, அப்புறம் ஜங்கிள் ஸ்விம்மிங் பூல்னு கூட வச்சுருக்குறாங்க. ஒன்று ஒன்று ரொம்ப நல்லா இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. உள்ளுக்குள்ளேயுமே வந்து நிறைய வாட்டர் ஸ்லைட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள அம்யூனிட்டிஸ்னு பார்த்திங்கன்னா பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்குதுங்க. அப்புறம் டேபிள் டென்னிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய ரைட்ஸ்லாம் கூட இருந்ததுங்க. ஒரு சில ரைட்ஸ்லாம் நம்ம பே பண்ணி போகிற மாதிரி தான் இருந்தது. ஒரு சில ரைட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேக்கேஜ்லேயே இன்க்ளூடட் தாங்க. அது ஒன்று இருக்குது. இந்த ஸ்லைடு வந்து பார்த்திங்கன்னா ஷிப்புக்கு இந்த சைடுங்க. ஷிப்போட 2 சைடுமே 2 ஸ்லைடு வச்சுருக்குறாங்க. நல்லா பெருசாகவே வச்சுருக்குறாங்க. ஸோ இதுதாங்க அந்த பேஸ்கெட் பால் கோர்ட்டு. கோர்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆக்குபைடாக தான் இருந்தது. பசங்களும் ஆகட்டும் பிள்ளைங்களாகட்டும் எல்லாருமே பயங்கரமாக தாங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைங்களா? அது இல்லாமல் ஷிப்பு மூவ் ஆகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சின்ன ஷேக் கூட தெரியலிங்க. நம்ம ரொம்ப வந்து கிளியராக கவனிச்சா மட்டும்தான் தெரிஞ்சுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு தான் சொல்லணும். அப்புறம் இந்த MSC app சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த ஆப்பில் வந்துங்க நமக்கு வந்து நிறைய ஷோலாம் வந்து லிஸ்ட் ஆகும். என்ன ஷோ போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ரிமைண்டருமே செட் பண்ணிக்கலாங்க. ரிமைண்டர் செட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது எந்த டைமுக்கோ அந்த டைமுக்கு வந்து நமக்கு ரிமைண்ட் பண்ணும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இங்கே டவரும் இருக்காது இல்லைங்களா? நம்ம இப்போ எங்கேயாவது வெளில போகிறோம், உள்ளுக்குள்ளேயே எங்கேயாவது இருக்கோம் அப்படின்னா கால் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எம்எஸ்சி அந்த ஆப்லேயேங்க சேட்டுன்னு இருக்குது. சேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரூமுக்கு வந்து இப்போ நாங்கள் 3 பேருக்கு தானே பண்ணியிருந்தோம். 3 பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு ரூம் கார்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த ரூம் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட பேர் போட்டு ஒரு பார்கோடு இருக்குது. ஸோ நம்ம வந்து அந்த சேட்டுன்னு போகும்போதே அது வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுதுங்க, யாருக்கு நீ சேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சேட்டில் வந்து நம்ம யார் எங்கே இருக்கோம் என்னன்னு சொல்லி நம்ம பேசிக்கலாங்க. அந்த ஃபெசிலிட்டியுமே கொடுத்துருக்குறாங்க இதில். ஸோ அது எல்லாமே யூஸ்ஃபுல் தாங்க. அது இல்லாமல் கார்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமும் கார்டை கையில் வச்சுக்க முடியாது அப்படின்னா கீழே வந்துங்க 5th ஃப்ளோரில் ரிஸ்ட் பேண்டுமே கொடுக்குறாங்க. அந்த பேண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது வாட்டர் ப்ரூஃப் தாங்க. எங்கே போனாலுமே அந்த பேண்டை காமிச்சோன்னாவே ஸ்கேன் பண்ணி நம்ம எல்லாமே வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ஒன்றுங்க. நாங்கள் வந்து மதியம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு க்ரூஸ்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டுங்க நைட்டு வந்து டின்னர் பார்த்தீங்கன்னா அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து எங்களுக்கு வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. நம்ம வேணும்னா எகெயின் வந்து மார்க்கெட் பிளேஸ்லேயே போய் சாப்பிட்டுக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த ரெஸ்டாரண்ட்டில் கூட போய் சாப்பிட்டுக்கலாம். இதுவுமே வந்து அந்த பேக்கேஜ்லேயே இன்க்ளூடட் தாங்க. நமக்கு ஒரு ரூம் கார்டு கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த கார்ட்லேயே வந்து என்ன ரெஸ்டாரண்ட்டுங்கிறதையும் போட்டிருப்பாங்க. நம்ம ஒரு 6 நாள் 4 நாள் இருக்கோம் அப்படின்னா 4 நாளுமே அந்த ரெஸ்டாரண்ட்டில் தாங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து நம்ம போய் டேபிள் வந்து நம்ம உள்ளே போகும்போதே என்ன டைமுன்னு சொல்லி நம்ம முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. 7:30ன்னு போட்டிருந்தோம். நாங்கள் 7:30க்கு உள்ளே போகும்போதே உங்கள் டேபிள் இதுதான் சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. நம்ம 4 நாளும் வந்து டின்னருக்கு வந்து இங்கே வரோம் அப்படின்னா இந்த டேபிள் தான் சொல்லிட்டாங்க. அங்கே போகும்போது மெனு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லிமிட்டடாக தாங்க இருந்தது. அது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மெனு மாற்றுவேன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து என்னென்னா ஒரு ஒருத்தரும் ஒரு அப்படைசர், ஒரு மெயின் கோர்ஸ், ஒரு டெசர்ட் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே அந்த பேக்கேஜ்லேயே இன்க்ளூடடு. இதையும் வேண்டாம் எனக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா $5 to $10 பே பண்ணுற மாதிரி இருக்குங்க ஒரு ஒரு டிஷ்ஷுக்கும். பட் ஃபுட்டு வந்து சுமாராக தாங்க இருந்தது. ரொம்ப சூப்பர்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மேலே போய் ஒரு கடலுக்குள்ளே போய் அப்படி பூந்து பூந்து சாப்பிட்டு இங்கே வந்து ரொம்ப லிமிட்டடான ஃபுட்டு சாப்பிடும்போது நம்ம கொஞ்சம் பிடிக்காம தான் இருக்கும். அது கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. நாங்கள் எகெயின் வந்து மார்க்கெட் பிளேஸ்லேயே போய் தான் ஃபுல்லாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுங்க ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு 9:30க்கு ப்ரீமியர்னு ஒரு ஷோ புக் பண்ணியிருந்தோங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க. நாங்களும் இது எப்படி இருக்குமோ என்னவோன்னு நினச்சிட்டு தான் போனோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப லைவ்லியாக வந்து ஒரு ஷோ பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே உட்காரலாங்க அந்த தேட்டரில். ஆல்மோஸ்ட் ஃபில் ஆகிடுச்சுங்க. நல்லா சூப்பராக ஷோலாம் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ரூமுக்கு வந்தாச்சுங்க. நாளைக்கு வந்து பஹாமஸ் தான் போகலான்ட்டு இருக்கிறோம், டே 2. ஸோ இந்த விளாக் வந்து பார்த்திங்கன்னா இதோட எண்ட் ஆகுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேங்க.